ஹாய் கைஸ், நம்மள நிறைய பேர் ஒரு விஷயத்தை செய்யணும்னு செய்ய போய் அது சொதப்பியிருக்கும். ஆனால் சில பேர் எதார்த்தமாக செய்ய போய் அது சக்ஸஸ் ஆயிருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் அதான் கைஸ் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு பொருளை தான் இன்றைக்கி டெய்லி லைஃப்பில் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது என்னென்னு நீங்கள் தம்ப்நெயிலை வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க. நீங்கள் கெஸ் பண்ணது கரெக்டு தான் கைஸ், அது ஒரு தீக்குச்சி. சரி வாங்க, அது எங்கே யாரால் உருவாக்கப்பட்டதுன்னு பார்க்கலாம். எயிட்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ் இங்கிலாந்தில் ஸ்டாக்கன் ஆன் டீஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்டேட்டில் பிறந்து வளர்ந்தவர் தான் ஜான் வாக்கர். அப்படிப்பட்ட இந்த ஒரு நபர் தான் கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸராக இருந்திருக்காரு. அப்படி ஒரு நாள் eighteen twenty six August twenty eight அன்னைக்கு இவரோட கிச்சனில் சமையல் பண்ணும்போது ஒரு குச்சியை ரசாயனத்தில் முக்கி வச்சிருந்திருக்காரு. அப்படிப்பட்ட அந்த ஒரு குச்சி ஃப்ரிக்ஷன்னால தீ விபத்தாயிருது. இங்கே உள்ள எல்லாரும் இதை விபத்தை நினைச்சாலும் ஜான் வாக்கர் அப்படிங்கிற இந்த நபர் ஒரு இன்வென்ஷனாக பார்த்தாரு. அப்படி அவரால் கண்டுபிடிக்கப்பட்டதான் தீக்குச்சி. அப்படி கண்டுபிடிச்ச தீக்குச்சியை சரியாக ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஏப்ரல் ஏழு எயிட்டீன் டுவெண்ட்டி செவன் அன்னைக்கு நார்மல் பீப்புளும் யூஸ் பண்ணலாம்னு இங்கிலாந்து கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு படிப்படியாக ஒவ்வொரு நாடும் அப்ரூவல் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் இந்தியாக்குள்ளேயும் இந்த ஒரு தீக்குச்சி உள்ளே வருது. அப்படி அன்னைக்கு இந்தியாக்குள்ளே வந்த தீக்குச்சி தான் இன்னைக்கு இப்போ வரைக்குமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க.